Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
நீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன், கோடீஸ்வரர் சிங் பதவியேற்க உள்ளார். தலைமை நீதிபதி சந்திரசூட் புதிய நீதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உச்ச நீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன் மற்றும் கோடீஸ்வரர் சிங் பதவியேற்க உள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தலைமை நீதிபதி சந்திரசூட் புதிய நீதிபதிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உச்ச நீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன், கோடீஸ்வர் சிங் பதவியேற்க உள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தலைமை நீதிபதி சந்திரசூட் புதிய நீதிபதிகள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய நீதிபதியாக பதவியேற்ற மகாதேவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பணியாற்றுகிறார். உச்சநீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன், கோடீஸ்வர் சிங் பதவியேற்பு. தலைமை நீதிபதி சந்திரசூட் புதிய நீதிபதிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதிய நீதிபதியாக பதவியேற்ற மகாதேவன் உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உச்ச நீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன், கோடீஸ்வர சிங் பதவியேற்பு.
I will uphold the Constitution and the laws.
உச்ச நீதிமன்ற புதிய நீதிபதிகளாக ஆர் மகாதேவன், கோடீஸ்வர சிங் பதவியேற்க உள்ளனர். இது பற்றின முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் முப்பத்தி நான்கு நீதிபதிகளுடைய பதவியிடங்கள் இருக்கின்றன. இந்த பதவியிடங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு நீதிபதிகளும் ஓய்வு பணி பதவி ஓய்வு பெறும்போது அதனை நிரப்புவதற்கான பரிந்துரை என்பது வழங்கப்படும். குறிப்பாக பார்த்தோம் என்றால் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் என்பது ஒன்று கூடி அடுத்த அந்த நீதி அந்த பதவியிடங்களை நிரப்புவதற்காக மூத்த நீதிபதிகள் யார் இருக்கிறார்கள், அதே போன்று மூத்த வழக்கறிஞர்கள் உள்ளிட்டவர்களுடைய பெயரை அவர்கள் அமர்ந்து பேசி ஒரு முடிவு முடிவெடுப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது இரண்டு பதவியிடங்கள் உச்சநீதிமன்றத்தில் காலியாக இருந்தன. அந்த பதவியிடங்களை நிரப்புவதற்கான பரிந்துரை என்பது பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்தது. அதில் மூத்த நீதிபதிகளை மூத்த நீதிபதிகளை பார்த்து அவர்களுடைய பெயர் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களுடைய பெயர் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே கொலீஜியம் ஒன்று கூடி தமிழகத்தை சேர்ந்த ஆர் மகாதேவன், அதே போன்று மணிப்பூரை சேர்ந்த கோட்டீஸ்வர் சிங் ஆகிய இரண்டு நீதிபதிகளுடைய பெயரை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க வேண்டும் என்ற அந்த பரிந்துரையை மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியமானது பரிந்துரைத்திருந்தது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதல் பெற்று அதை அறிவிப்பாக வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய புதிய இரண்டு நீதிபதிகளாக கோட்டீஸ்வர் சிங் மற்றும் ஆர் மகாதேவன் ஆகியோரை நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பதவியேற்பு விழா என்பது இன்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அந்த பதவி அந்த இரு நீதிபதிகளுக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்தார்.
நீதிபதி கோட்டீஸ்வர் கோட்டீஸ்வர் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர்தான் மணிப்பூரிலிருந்து முதல் முறையாக உச்சநீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக பொறுப்பேற்கக்கூடிய முதல் நீதிபதியாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர் மகாதேவன் நீதிபதியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தமிழகத்தை சேர்ந்தவர், மூத்த ஒரு நீதிபதியாக இருந்து சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு நீதி பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருந்தவர். அவர் தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டு பதவியும் ஏற்றுக்கொண்டார். இதன் இந்த இதனடி இந்த சூழ்நிலையை பார்த்தோம் என்றால் தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய முப்பத்தி நான்கு பதவி இடங்களும் நீதிபதிகளுடைய பதவி இடங்களும் முழுமை பெற்றிருக்கின்றன. தற்போது உச்சநீதிமன்றத்தில் எந்த ஒரு நீதிபதி பதவியும் காலி இடமில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது.